double document என்றால் என்ன? சாதாரணமாக ஒரு சேல் டீட்ல ஒரு சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் ஒரு டாக்குமெண்ட், ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு டாக்குமெண்ட் தான் நம்ம ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஆனால் அதே ப்ராப்பர்ட்டியை வச்சு இன்னொருத்தர் பேர்ல கிரயப்பத்திரம் பண்ண முடியாது. அந்த மாதிரி இன்னொருத்தர் பேர்ல கிரயப்பத்திரம் பண்றதுக்கு பேர் தான் double document. இது வந்து ஃப்ராட், ஏமாத்து வேலையில பண்றதுக்கு பேர் தான் அந்த double document அப்படிங்கிறது. ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு சேல் டீடு இருக்கும், அதுக்கு பேர் double document. அந்த மாதிரி double document ஆயிருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து உடனே வந்து ஒரு லாயரை கன்சல்ட் பண்ண வேண்டியது ரொம்பவும் அவசியம். அடுத்தது உடனே நம்ம வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதுல வந்து நம்ம ஹைலைட் பண்ணணும், இந்த டாக்குமெண்ட், இந்த நம்பர் இருக்கிற சர்வே நம்பர் இருக்கிற document double document ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம உடனே ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சா நம்ம வந்து உடனே ஒரு எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல தாக்கல் செய்ய வேண்டும். நம்ம வந்து ஒரு சிவில் சூட், டிக்ளரேஷன் சூட் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். அடுத்தது வந்து அந்த பொய்யான சேல் டீடை கேன்சல் பண்ண சொல்லி நம்ம கேட்கணும். அப்புறம் நம்ம வந்து நம்மளோட எவிடன்ஸ் நம்ம வந்து தயார் பண்ணிக்கணும். அதுல வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அந்த ஆதாரங்களை எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது ஈசி பார்க்கணும். ஈசி போட்டு பார்க்கும்பொழுது அதுல வந்து யார் பேர் வந்திருக்கு, அந்த சொத்தை ரிஜிஸ்டர் பண்ணும்பொழுது அதுல முதல்ல நம்மளோடது தான் ஈஸியில ரெஃப்ளெக்ட் ஆயிருந்ததுன்னா நம்மளோடது தான், நம்ம தான் ஒரிஜினலான ஓனர். நமக்கு அப்புறம் வேற யாராவது double document பண்ணியிருந்தாங்கன்னா அது நம்மளுடைய தப்பு இல்லை. ஆனா நம்ம நீதிமன்றத்தை நாடி தான் அதுக்கு வந்து தீர்வு எடுத்துக்கணும். எப்பொழுதுமே ஒரு ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல அட்வொகேட்டை அணுகி லீகல் ஒப்பீனியன் பார்க்கணும். லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு ஈசி போட்டு பார்க்கறது ரொம்பவும் அவசியம்.